வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள் என கட்சியின் உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. எலிக்காய்ச்சல் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருகின்றது. மியன்மாரில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முதல் பதினேழாம் திகதி வரை இந்தியாவிற்கு உத்தியோக விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். ஜனாதிபதியாக பதவியேற்று முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தில் இணைவார். அதன்படி இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இந்திய அரசாங்கத்தின் பல சக்தி வாய்ந்த அமைச்சர்களுடனும் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது புதுடில்லியில் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான வர்த்தக திட்டத்தில் இணைந்து கொள்வதோடு புத்தகாயாவிற்கும் விஜயம் செய்யவுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய பயணம் குறித்த அறிவிப்பில் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையின்படி இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இலங்கைக்கு மிக நெருக்கமான அண்டை நாடாக இலங்கை முன்னுரிமை அளிக்கப்படுவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதிபலிப்பாளர் ஹர்ஷ சூரியபெரும மற்றும் வெளிவிவகார மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரும் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள், சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செய்வார். வேறு சிலர் கட்சிக்கும் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் எதிராகவும் செயற்பட்டமை தொடர்பிலும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் வரைக்கும் அவர்கள் கட்சியின் செயற்பாடுகளில் இருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். கடந்த காலத்தில் அரசமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான விடயங்களில் தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றது. சில வரைவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சில வரைவுகளோடு நாங்கள் இணங்கி இருக்கின்றோம். எனவே இது எங்களுடைய நிலைப்பாடு என சுமந்திரன் தெரிவித்தார்.
Paruthithurai ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் சந்தேகிக்கப்பட்டு சேர்க்கப்பவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்து வருகின்றது. ஓரிரு தினங்களில் வைத்தியசாலையில் சேர்க்கப்படுபவர்களின் எண்ணிக்கை குறைந்து நிலைமை சரியாகிவிடும் என்று வைத்தியர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இதுவரை அறுபத்தி ஆறு பேர் எலிக்காய்ச்சல் நோய் அறிகுறிகளுடன் வந்து சிகிச்சை பெற்றுள்ளார்கள். தற்போது முப்பத்தி இரண்டு நோயாளர்கள் வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெறுகின்றனர். யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தின் பிடியில் காணப்படும் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்தார். தற்போது படையினரின் உள்ள காணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்து முன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றக் கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது அந்த கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே முறுகல் போக்கு ஏற்பட்டது. இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியதுடன் போலீசார் வீதி தடைகளை ஏற்படுத்தி குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகையில் சுமார் எழுபத்தி ஆயிரம் கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அரிசியை மீளேற்றுமதி செய்யுமாறு சுங்க திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டுக்கு கொண்டுவரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று மூன்று கொள்கலன்களில் இருந்த எழுபத்தி ஐயாயிரம் கிலோ அரிசி தொகையில் இரண்டு கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருப்பதாகவும் மற்றைய கொள்கலனில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததால் அந்த கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக கடந்த நான்காம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி தற்போது இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த நான்காம் திகதி முதல் நேற்று வரை தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அவற்றில் தொண்ணூறு சதவீதமானவை சுங்கத்திலிருந்து நேற்று விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் இரண்டாக பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் இருபத்தி ஐந்து தசம் நாலு ஏழு டிகிரி வரை வடக்கு அட்சரேகையிலும் தொன்னூற்றி ஏழு தசம் ரெண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. முன்னதாக மியன்மாரில் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நாலு தசம் நாலு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.